தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடக ராசியிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கடக ராசி. அன்பார்ந்த கடகராசி நண்பர்களுக்கு முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால எந்தெந்த நபர்கள்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, எந்தெந்த நண்பர்கள் அல்லது சக பணியாளர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தார்களோ அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு கௌரவத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நான்கு நான்கரை மாதங்கள் இருக்கும். அதாவது ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், கிட்டத்தட்ட ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் நாலு மாதம், நவம்பரில் ஒரு பதினஞ்சு நாள். ஸோ கிட்டத்தட்ட நாலரை மாதத்துக்குள்ளார எந்தெந்த நபர்கள்லாம் உங்களுக்கு கடந்த காலத்தில் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டாங்களோ அவர்களின் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களை ஒதுக்கி வைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அதே நபர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. யாருக்கிட்டெல்லாம் போய் அவங்க பெருமை இல்லாமல் உங்களை அவதூறு பேசினாங்களோ அவர்களிடமே இல்லை இல்லை சார் வந்து ரொம்ப நல்லவர், நான் தான் தப்பாக பேசிட்டேன், அன்றைக்கி அவர் பண்ணினது வந்து இப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் இப்படி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்திட்டார், எனக்கு புரியல அப்படின்ட்டு தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் புதிய நபர்களை அறிமுகப்படுத்துவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நபர்களை பற்றின உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை குறைகின்ற நேரம், வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் ஏற்படும். அதே சமயம் வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவான் எங்க பார்க்குறாருன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு மற்றும் உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்க போறாரு. அதாவது நாலாம் இடத்துக்கு பார்வையை கொடுக்குற மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கணும். இதை ஒன்பது மற்றும் நான்குக்கு பார்வையை கொடுக்குற மாதிரி கணக்கு எடுக்கிறதுனால உங்களுடைய தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்துல சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்தவங்க, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு சில முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது வியாபாரத்தில், தொழிலில், சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதலீடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நான் வேலையில் இருக்கேன், உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடைப்பட்ட வளர்ச்சி அல்லது தடைப்பட்ட ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். தசமஸ்தானத்தை பார்த்ததுனால உங்களுக்கு மந்தத்தன்மை இருந்தது. அஃபிஷியலாக அஃபிஷியலாக உங்கள் பேரில் வந்து ஒரு என்கொயரி கமிஷன் வச்சுருப்பாங்க. இல்லாட்டி உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு சிலர் பேர் சில பேர் வந்து உங்களை பற்றி தப்பாக சொல்லியிருப்பாங்க. அந்த தப்பாக சொன்னவர்கள் எல்லாருமே இப்பொழுது மாறக்கூடிய நேரம், அல்லது அவர்கள் இந்த உங்கள் ஆஃபீஸை விட்டு வேறு ஆஃபீஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ இந்த சனி வக்கர பயிற்சியானது கடகராசிக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களை பற்றி தவறாக பேசிய நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் எல்லாருமே உங்களுடைய ந நம்பகத்தன்மையை உணர்ந்து உங்களிடம் மனசு விட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். இதில் இந்த குரு பெயர்ச்சி, இதில் வந்து குரு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு தடைப்பட்ட யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது பாதியில் நிற்குது சார் அப்படின்னா இதெல்லாம் ந மீண்டும் தொடர்ந்து நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். தசமஸ்தானத்துக்கு அதிபதியான, அதாவது பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகிட்டாரு. இதனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுக்கு துரோகம் செய்தவர்களையும் உங்களை ஏமாற்றியவர்களையும் தள்ளி வைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதே சமயம் படிக்கிற குழந்தைகள், இந்த கடகராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அந்த தடைகள் அல்லது மந்தத்தன்மை, உங்ககிட்ட வந்து ஒரு சோம்பல் தன்மை இருந்திருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும், கலகம் ஏற்பட்டிருக்கும். அந்த க கலகம் குழப்பம் எல்லாம் சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த டைமில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அது சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் ஒரு சக்ஸஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சியானது கடகராசிக்கு ஒரு ரிலீஃப், ஒரு விமோசனத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் வளர்ச்சியும் ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த மாதங்கள் இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.